அறிவிக்கத்தான் அறிந்தோம், நாமளா எதையும் அறிந்து கொள்ளலை. அப்படி நாம் அறிந்தது எதுவோ அல்லது எதையெல்லாம் கண்ணில் காணுகிறோமோ அதெல்லாம் என்ன ஆகுன்னு கேட்டால் ஒரு நாள் இல்லாமல் போகும். நீங்கள் கண்ணில் காணுகிற பொருளெல்லாம் ஒரு நாள் இல்லாமல் போகும் அப்படின்னா உங்களுக்கு எது முதல்ல ஞாபகத்துக்கு வரும்? கண்ணில் காணுகிற பொருளெல்லாம் இல்லாமல் போகும் அப்படின்னு இப்போ ஃபஸ்ட்டு ஒரு வரி சொல்லியாச்சு. உங்களுக்கு எது ஞாபகத்துக்கு வந்திருக்கு? அவங்கவுங்களுக்கு ஒன்று ஒன்று ஞாபகத்துக்கு வந்திருக்கலாம். ஆனால் ஒன்றை மறந்துடாதீங்க, முதல்ல நம்மளை ஞாபகத்துக்கு வச்சுட்டிங்கன்னா சரி. ஏன் நாம தானே கண்ணாடி முன்னாடி நம்மளை பார்க்குறோம் முதல்ல. அப்போ நாம் ஒரு நாள் இல்லாமல் போயிடுவோன்னு பார்த்தீங்கன்னா சரி. நாம் இப்படியே இருப்போம், நம்ம இப்படியே இருப்போம், இப்படியே இருப்போம்னு நினச்சி கண்ணாடி பார்க்காதீங்க. கண்ணாடி பார்க்கும்போது தான் ஞாபகத்துக்கு வரணும், அறிவதெல்லாம் அழியும். அப்போ இது அழிஞ்சு போயிடுமா? ஆம், அழிந்து போயிடும். சத்தியம், சாசுவதம், உண்மை, அவ்வளோதான்.